எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கான ஒரு மிக முக்கியமான வானிலை எச்சரிக்கை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்த சில நாட்கள்ல என்ன நடக்க போகுது, நாம எல்லாம் எதுக்கு தயாரா இருக்கணும்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. சோ முக்கியமான செய்தி என்னன்னா, மாநிலம் முழுவதுமே மீண்டும் ஒரு கனமழை எச்சரிக்கை வந்திருக்கு. முதல்லயே சொல்லிடுறேன், இது ஏதோ சாதாரண மழைக்கால அறிவிப்பு மாதிரி இல்ல. இந்த தடவை கொஞ்சம் தீவிரமாவே இருக்கும்னு சொல்றாங்க. இது ஏதோ ஒன்னு ரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 22 மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை பொருந்தும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய பரப்புன்னு. அதுலயும் குறிப்பா சென்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுத்திருக்காங்க. சரி, எதுக்காக இவ்ளோ பெரிய எச்சரிக்கை? இதுக்கு முக்கிய காரணம் அந்தமான் கடல் பகுதியில உருவாகி இருக்கிற ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிதான். இது சும்மா இல்ல, அடுத்த கட்டமா ஒரு புயலா வலுப்பெற போகுது. அதனாலதான் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால்னு எல்லா இடத்துலயும் பெரிய மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, புயல் வருது, மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டோம். ஆனா இது எப்படி உருவாகுது, இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல் என்ன, அதுதான் இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். வாங்க அத பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நம்மள பலரும் இது ஏதோ ஒரே ஒரு சிஸ்டம்னு நினைப்போம். ஆனா உண்மையில அப்படி இல்ல. இங்க மூன்று வெவ்வேறு வளிமண்டல சுழற்சிகள் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. ஒன்னு அந்தமான் கடல்ல, இன்னொன்னு குமரி கடல்ல, மூணாவது அரேபிக் கடல்ல. இந்த மூணும் ஒண்ணுக்கொன்னு சப்போர்ட் பண்ணி இந்த மொத்த அமைப்பையும் ரொம்ப வலுவா மாத்துது. அதனாலதான் மழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை தான். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் வரப்போற புயலோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் குறையும் போது சுத்தி இருக்கிற காத்து வேகமா அந்த இடத்த நோக்கி வரும். இதுதான் கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று புயலா மாறுது. அடுத்த சில நாட்களுக்கு வரப்போற இந்த பெரிய மழைக்கு இதுதான் முக்கிய காரணம்.
சரி, இந்த சயின்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்ன பாதிப்பு, உடனடியா என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கு, குறிப்பா இன்னைக்கு, அதாவது நவம்பர் 24ஆம் தேதி நிலவரம் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இன்னைக்கு மட்டும் 17 மாவட்டங்கள்ல ஸ்கூல் காலேஜ்க்கு லீவ் விட்டிருக்காங்க. இப்போ ஸ்கிரீன்ல வர இந்த லிஸ்ட்ல உங்க மாவட்டம் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
சரி, இன்னைக்கு லீவ் விட்டாச்சு. அப்போ எல்லார் மனசுலயும் ஓடுற ஒரே கேள்வி, நாளைக்கு என்னாகும்? நாளைக்கு லீவ் உண்டா இல்லையா?
இதுக்கு அதிகாரப்பூர்வமா என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு லீவ் விடுற முடிவை அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் தான் எடுப்பாங்க. அதாவது உங்க பகுதியில மழையோட தீவிரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் முடிவு செய்வாங்க. அதனால நாம அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் வெயிட் பண்றது தான் நல்லது. ஓகே, இன்னைக்கு நிலைமை இதுதான். அப்போ அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த வானிலை எப்படி இருக்க போகுது, மழை எங்கெல்லாம் அதிகமா பெய்யும், வாங்க வரப்போற நாட்களுக்கான முன்னறிவிப்பை பார்க்கலாம்.
வானிலை ஆய்வு மையம் இந்த மொத்த மழையையும் ரெண்டு கட்டமா பிரிச்சிருக்காங்க. முதல் கட்டம், அதாவது நவம்பர் 25ல இருந்து 27 வரைக்கும் மழை முக்கியமா கடலோர மாவட்டங்கள்லயும் தென் மாவட்டங்கள்லயும் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டமா 28ல இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் மழை வட மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் பரவும்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க பாக்குற இந்த லிஸ்ட் முதல் கட்டத்துக்கானது. அதாவது அடுத்த 3 நாளைக்கு இந்த மாவட்டங்கள்ல தான் அதிக கவனம் தேவை. திருவாரூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, திருநெல்வேலின்னு இந்த லிஸ்ட்ல உங்க ஊர் இருந்தா நீங்க கட்டாயமா கனமழைக்கு தயாரா இருக்கணும்.
அடுத்து நவம்பர் 28ஆம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா நிலைமை இன்னும் பரவலாகுது. இப்போ சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்னு வட மாவட்டங்களும் இந்த லிஸ்ட்ல வருது. கூடவே மத்திய மாவட்டங்களும் சேருது. இதனால இந்த நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை தவிர்த்துறது ரொம்பவே நல்லது.
சரி, சென்னை மக்கள் கவனத்துக்கு. வார இறுதியில கனமழை எச்சரிக்கை இருந்தாலும் உடனடியா, அதாவது அடுத்த 1-2 நாளுக்கு வானம் மேகமூட்டமா இருக்கும். சில இடங்கள்ல இடியோட லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யலாம். ஆனா பெரிய மழைக்கு வாய்ப்பு வார இறுதியில தான்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. இது எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா நமக்கான முக்கியமான செய்தி என்ன? நாமளும் நம்ம குடும்பமும் பாதுகாப்பா இருக்க இப்போ என்ன செய்யணும்?
நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ். 1. ஒரு புயல் உருவாகிட்டு இருக்கு, அதனால கனமழை நிச்சயம். 2. இந்த மழை 2 கட்டமா பெய்ய போகுது. 3. ஸ்கூல் லீவ் பத்தின அறிவிப்ப உங்க மாவட்ட கலெக்டர் தான் வெளியிடுவார். கடைசியா, ரொம்ப முக்கியமா, அதிகாரப்பூர்வமான செய்திகளை மட்டும் நம்புங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு உதவியா இருந்திருக்கும்னு நம்புறேன். கடைசியா ஒரு தடவை உங்க மாவட்டம் இந்த எச்சரிக்கை லிஸ்ட்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரியான தகவல்களை மட்டும் கேட்டு வதந்திகளை நம்பாதீங்க. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருங்க. அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் நாம எல்லாரும் உஷாரா இருப்போம்.